Hi viewers, it's Friday afternoon. ரெண்டு மூணு நாளாக ஆஃப்டர்நூன் விளாக் தான் வந்துட்டுருக்கு. மார்னிங் வீடியோஸ் எடுக்க முடியல, பையன் ஸ்கூல் போகிறதால. ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து அதையும் ஷேர் பண்ணிடலாம். வெள்ளிக்கிழமைனாவே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும் நான் சாம்பார் தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாம்பார் வைக்கும்போது ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் என்னென்னா, கல்யாணம் புதுசில் ஒரு டூ ஆர் ஃபைவ் டேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை சரியா. பொண்ணை நல்ல நாள் பார்த்து சமைக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. ஐயோ, எக்ஸாம் கூட நம்ம பயந்ததில்லையே, இது எப்படா சமைக்க போகிறோன்னு வச்சேன் பாருங்க ஒரு சாம்பார். அதுக்கப்புறம் ஏன் சாம்பார் கேட்குறாங்க, அவ்வளோ ஒரு ஒர்ஸ்ட்டான ஒரு சாம்பார் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் தான் வந்து சிரமப்பட்டேன். அதுக்கப்புறம் அம்மா அப்புறம் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட கேட்டு சூப்பராக சமைக்க கற்றுக்கிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் சாப்பிட்றவங்க எல்லாம் இந்த சாம்பாரை தான் ரொம்ப ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூப்பரான சாம்பாரை நான் உங்க கூட நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பிக்னஸ்க்காக சாம்பார்லாம் தெரியாதாம்மா எங்களுக்கு அப்படின்னு கேட்காதீங்க. என்ன மாதிரி ஆரம்பத்தில் இருக்கவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக. ஸோ என்னோடய மதிய லஞ்ச் பார்த்தீங்கன்னா ரசம், தயிர் பச்சடி, புடலங்காய் பொரியல், சாம்பார், அவ்வளோதான். காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.